Gujarat தை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடி உள்ளிட்ட சலுகைகள் மத்திய அரசால் வழங்கப்படுவதாக சபாநாயகர் அப்பாவு தெரிவித்துள்ளார். நெல்லை மாவட்டம் மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசன சாகுபடிக்காக இன்று தண்ணீரை சபாநாயகர் அப்பாவு திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், முதல்வர் உத்தரவுப்படி மணிமுத்தாறு அணையிலிருந்து பாசன சாகுபடிக்காக தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. இன்றிலிருந்து நானூற்று நாற்பத்தி ஐந்து கன அடிக்கு குறையாமல் தண்ணீர் திறக்கப்படுகிறது. இதன் மூலம் அம்பாசமுத்திரம் வட்டம், பாளை, நாங்குநேரி, திசையன்விளை, தூத்துக்குடி மாவட்ட வட்டங்களில் உள்ள சுமார் இருபத்தி மூன்றாயிரத்து நூற்று ஐம்பத்து இரண்டு ஏக்கர் விவசாய நிலங்கள் பயன்பெறும். முதலீட்டாளர்கள் மாநாடு குறித்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகத்தை விட உத்தரப்பிரதேசத்தில் அதிக முதலீடு வந்துள்ளது என கூறியுள்ளார். மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனங்கள் உத்தரப்பிரதேசம், Gujarat தில் முதலீடு செய்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தை விட அங்கு முதலீடுகள் அதிகமாக உள்ளது. அந்த மாநில அரசுகள் செலுத்தும் ஒரு ரூபாய் வரியில் அவர்களுக்கு இரண்டு ரூபாய் பத்தொன்பது பைசா திருப்பி அளிக்கப்படுகிறது. நமது மாநிலத்திற்கு அவ்வளவு கொடுக்கப்படுவதில்லை. Gujarat தை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு கடன் தள்ளுபடி உள்ளிட்ட சலுகைகள் மத்திய அரசால் வழங்கப்படுகிறது. தமிழகத்தை சேர்ந்த தொழிலதிபர்களுக்கு இது போன்ற நடவடிக்கைகள் எதுவும் எடுக்கப்படவில்லை. இதுவே அங்கு அதிக முதலீடுகள் செல்ல காரணம். கடும் நிதி நெருக்கடியில் மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட தராத நிலையிலும் மிக்ஜாவுன் தென் தமிழகத்தில் வெள்ளப்பெருக்கு உள்ளிட்டவைகளை தமிழக அரசு திறமையாக கையாண்டுள்ளது. தமிழக அரசின் நடவடிக்கைகளால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறைக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்கும் நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளது என்றார். சபாநாயகர் அப்பாவு சொன்ன பெரும்பாலான மற்றும் வழக்கமான குற்றச்சாட்டுகளுக்கு ஏற்கனவே தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் மற்றும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்டோர் புள்ளி விவரத்துடன் பதில் கொடுத்துள்ளனர்.